Manirathnam Kamalhaasan கூட்டணியில் பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள திரைப்படம் thuglife. இந்த படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்திருக்கிறார். படத்தை மெட்ராஸ் டாக்கீஸ், ராஜ்கமல் பிலிம்ஸ் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆகிய நிறுவனங்கள் இணைந்து தயாரித்திருக்கிறது. Simbu, Trisha, Abirami, Joju George, Nassar, Ashok Selvan என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருக்கிறார்கள். இந்த படம் ஜூன் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த படத்தில் நடித்த நடிகர் நடிகைகள் வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் நடிக்க அதிக சம்பளம் வாங்கியது நடிகர் simbu தான். அவருக்கு இந்த படத்தில் நடிக்க நாற்பது கோடி ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவருடைய கெரியரில் அவர் அதிக சம்பளம் வாங்கிய படமும் இதுதான். இந்த படத்தில் kamalhaasanுக்கு நிகராக முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரத்தில் நடிப்பதால் அவருக்கு அதிக சம்பளம் வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே போல இந்த படத்தில் ஹீரோயினியாக நடித்துள்ள நடிகை trisha பனிரெண்டு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளாராம். அவர் இந்த படத்தில் இந்திராணி என்கிற கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். trishaவின் கதாபாத்திரம் சர்ச்சைக்குரிய ஒன்றாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதில் கமலோடு அவர் நெருக்கமான காட்சிகளிலும் நடித்துள்ளார். thuglife படத்தின் தூணாக இருக்கும் kamalhaasan மற்றும் manirathnam இருவருக்குமே இந்த படத்தில் சம்பளம் வாங்காமல் பணியாற்றியிருக்கிறார்களாம். ஏனெனில் அவர்கள் இருவரும் இணைந்துதான் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள். இந்த படத்திலிருந்து வரும் லாபத்தை இருவரும் பங்கிட்டுக் கொள்ள இருக்கிறார்கள். thuglife படம் ரிலீஸுக்கு முன்பே நல்ல லாபம் பார்த்து விட்டதாக கூறப்படுவதால் அவர்களுக்கு இந்த படம் மூலமாக பெரும் தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக இந்த படத்தில் மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். அவருக்கு சம்பளமாக ஒரு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாம். அதே போல இந்த படத்தில் நடிகர் கமலின் மனைவியாக நடித்துள்ள abirami ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியுள்ளார். இது தவிர நடிகர் ashok selvanும் ஒரு கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கியிருக்க கூடும் என்றும் கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.